என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. இன்னமும் 2 மணி நேரம்தான். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்ற அந்த நாள் இன்றுதான். இன்று மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இந்த விடியலில் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியினை உன் கைகளில் ஒப்படைத்துவிட நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். எல்லாமும் கஷ்டப்படாமல் யாருக்கும் கிடைப்பதில்லை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் உனக்கு வேண்டியதை பெறுவதற்கு நீ பல முயற்சிகளை எடுக்கத்தான் வேண்டுமல்லவா? எளிதில் கிடைத்து விடுவதில்லை. எளிதில் யாரையும் எதுவும் தேடி வந்து விடுவதில்லை. அப்படி வருகின்ற பொழுதும் கிடைக்கின்ற பொழுதும் அதை நாம் நமதாக மாற்றிவிட வேண்டும். காலம் தாழ்த்தினாலோ நேரத்தை கடத்தி சென்றாலோ வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை கூட என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தாமல் போய்விடும். அதனால் எப்பொழுதுமே நீ சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நமக்கென்று ஒரு இலக்கு இருக்கும் வரை அந்த இலக்கை அடைவதில் உன்னுடைய குறிக்கோள் முழுமையாக இருக்க வேண்டும். ஒரு முறை நாம் அடைந்து விட்டோமானால் அதன் பிறகு அந்த வெற்றி நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்றெல்லாம் சொல்லி இந்த வாழ்க்கையை அத்தனை சுலபமாகவெல்லாம் யாரும் இங்கே விட்டுவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கான எல்லா விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட இந்த வராகி இன்று அந்த பொறுப்பை உன் வசமாக்கி உனக்கே உனக்கான வெற்றியை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, தடுமாற்றங்கள் யாருக்குத்தான் இல்லை? வாழ்க்கையின் குழப்பங்கள் யாருக்குத்தான் இல்லை? என்ன நடந்தாலுமே அதை பார்த்து பயம் யாருக்குத்தான் இல்லை? ஆனால் எல்லா விஷயங்களிலும் நமக்கானவற்றை பெற வேண்டும் என்ற உறுதி மட்டும் ஒருவருக்குள் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது அவர்கள் விரும்பியதை கொடுக்காமல் போகாது.
என் குழந்தையே, ஒரு விஷயத்தை எண்ணி அந்த விஷயத்தை பெற துடித்து நீ போராடும் பொழுது உன்னுடைய முன்னேற்றமானது மிக விரைவானதாக உன்னுடைய வெற்றியை நோக்கியதாக நிச்சயமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, தடுமாறி விட்டாயானால் உடனே சுதாரித்துக்கொள். தள்ளிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள் உன் பின்னால் நிற்பவர்களும் உன்னோடு இருப்பவர்களும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தடுமாறிச் சென்ற இந்த வாழ்க்கையை நல்வழிக்கு அழைத்து வர நீ பல முயற்சிகளை செய்யத் தொடங்கி இருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒரு வெற்றியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உனக்கு தயக்கம் வந்தாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வராகி என்னை நீ ஒரு முறை அழைத்து பார். வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிப்பார், உனக்குள் தைரியம் தானாகவே பிறந்துவிடும். என் பிள்ளையே, இந்த மனிதர்களை சற்று கவனித்து பார்த்தாயா? நல்ல விஷயத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு நொடியில் அதற்கு சம்மதம் சொல்லி அந்த விஷயத்தை நடத்தலாம். ஆனால் வேண்டும் என்று உனக்கு இடைஞ்சல்களை கொடுப்பதற்காகவே முடியாது என்று சொல்வதும், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் இன்னல்களை உருவாக்க எதையும் செய்ய விடாமல் தடுப்பதும் தான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள், நல்ல சிந்தனைகள் கொண்ட மனிதர்கள் என்று உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த நேரங்களில் என்ன நடந்தாலும் நீ உனக்கானதையும் உனக்கு வேண்டியதையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த தாயினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நன்மைகளையும் உறுதியாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதற்கும் என் குழந்தை பெரிதாக வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள்தான் என்பதனை தெரிந்து சுற்றி நடப்பதை எல்லாமும் உன் வசமாக்கிவிட நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்காமல் நீ ஏதோ யாரோ எதையோ சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி ஒரு மூலையில் முடங்கி கிடந்தது ஒரு காலம். இப்பொழுது எவன் என்ன சொன்னால் எனக்கென்ன, என்னுடைய வாழ்க்கை நான் தான் வாழ வேண்டும் என்று சொல்லி நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு பலன் கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விட முடியும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உன் வசமாக்கி தந்துவிட முடியும். முயற்சி இல்லாமலும் அனுபவம் இல்லாமலும் இதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்தேனானால் நிச்சயமாக அது வந்தும் உன்னிடத்தில் நிலைக்கப் போவது கிடையாது. அது உன்னிடத்தில் நிலையாக இருக்கப் போவதும் கிடையாது. ஏனென்றால் எந்த ஒரு செயல், எந்த ஒரு விஷயம் ஒருவரின் முயற்சியாலும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளினாலும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றால் மட்டும்தான் அது நிலைத்திருக்கும். மற்றபடி தேவையில்லாது எளிதாக ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது அது நிச்சயமாக அவர்களிடத்தில் நிலைத்து நிற்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை தடமாற்றிச் செல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ உனக்கான வெற்றியை உறுதியாக பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அம்மா உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்று வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அம்மா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சூழ்ந்து வந்து கெடுதலையே செய்தாலும் உன் அம்மா உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? என் குழந்தையின் வாழ்க்கையில் எல்லாமுமே முழுமையாக மன நிறைவோடு நல்லதாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் விரும்புகின்றேன். என் பிள்ளையை சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய விஷயம் அல்ல.
சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் கடந்து வரக்கூடிய விஷயம் அல்ல. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்றுணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானதுதான் என்பதனை உணர்ந்து நீ வெற்றி நடை போட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெள்ளிக்கிழமையின் விடியல் என்றாலே தெய்வங்கள் அத்தனை பேரும் உன் இல்லத்திற்குள் நுழைய வேண்டிய நேரம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில மனிதர்களினுடைய எண்ணங்களும் சில மனிதர்களினுடைய சிந்தனைகளும் உன்னை மேலும் மேலும் வருத்தப்பட வைத்ததும் காயப்பட வைத்ததும் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் வந்த நிலையை மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாம் தொலைத்ததை மீட்டெடுக்க மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலாக உனக்கு இருக்கப் போகின்றது. சரியான விஷயங்களை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடர ஆரம்பித்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து முடிவாக இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நமக்கென்ற இந்த வாழ்க்கை ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டாம் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நமக்கென சில மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வரும் பொழுதுதான் நாம் வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை அற்புதங்களையும் நம்மால் என்னவென்று உறுதியாக முழுமையாக மனநிறைவோடு தொட முடியும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் ஒருவருக்கு கிடைத்துவிட்ட பிறகு இனி என்ன குழப்பம், இனி எதை பற்றிய தயக்கம்? என்ன நடந்தாலும் சரி முன்னேறிக் கொண்டே இரு. எது வந்தாலும் சரி முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காதே. அம்மாவின் அன்பு கொண்டு உன்னுடைய வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். என் குழந்தையை, நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உறுதியாக கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். அதுவே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை உனக்கு தொட்டு கொடுக்கட்டும். வரக்கூடிய நேரங்களுக்காக கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளுக்காக நீ கட்டுப்பட்டு நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. மனதில் உறுதியான விஷயங்கள் பல நடக்கட்டும். மனம் முழுவதும் தெய்வ நம்பிக்கை பரவட்டும். வாழ்க்கை என்பது நமக்கு வாழ்வதற்காகத்தான் என்கின்ற ஒரு மனநிலை வரட்டும். இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து விடலாம் என்கின்ற சந்தோஷம் உனக்குள் பெருகட்டும். இனி நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் உன் வெற்றியை நீ உறுதி செய்யட்டும் என்று இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதையும் கடந்து விடாதே. நின்று துணிந்து எதிர்த்து நில். நிச்சயமாக வெற்றி உன்னையன்றி வேறு யாரையும் சென்று சேராது என்பதனை புரிந்து கொள்வாய். யார் நினைத்தாலும் உன்னுடைய சந்தோஷங்களை உன்னிடத்திலிருந்து ஒருபோதும் பறிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட கொம்பனாலும் எதையும் இனி அசைத்து பார்க்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத விஷயங்களினால் மனம் நொந்து போயிருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையும் சில நேரங்களில் நமக்கான உண்மைகளை நம் கைகளில் தந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் இந்த வாழ்க்கையானது உனக்கான உண்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றது. உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உன் கைகளில் சேர்ப்பிக்க வருகின்றது. நல்ல மனநிலையோடு ஒருவர் இருந்துவிட்டால் அவரைப் போல ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒருவர் இங்கு வேறு யாராகவும் இருக்க முடியாது. உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். தீமைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். எதிர்பார்க்கின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும். தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் இல்லாது உனக்கான பேரதிசயங்கள் அத்தனையும் நடந்தே தீரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.